அன்பு நேர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்முடைய ரிஷபராசிக்கார நேர்களுக்கு இன்றைய இந்த முக்கியமான வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த வினை தீர்க்கும் மெய்ப்பொருள் நம் முருகப்பெருமானமானை மனதார வேண்டிக் கொண்டு அவரை வணங்கிவிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பொதுவாவே நம்முடைய ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட பேசணும்னாலும் சரிங்க, இல்ல ஒரு புது செயல செய்யணும்னாலும் சரி, இந்த செயல இப்ப செய்யலாமா, இந்த வார்த்தைய இவங்க கிட்ட சொல்லலாமா அப்படின்னு ஒன்னுக்கு இரண்டு முறை, ஏன் பத்து முறை கூட நல்லா தீர ஆலோசனை பண்ணித்தான் இவங்க எதையுமே செய்வாங்க. குறி தவறாத அம்பு போல ஒரு லட்சியத்தை நோக்கி இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட இவங்க ஒரு நிமிஷம் தயங்க மாட்டாங்க. மத்தவங்க எல்லாம் இது நம்மால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச கடினமான காரியத்தை கூட ரொம்ப அழகா பிளான் பண்ணி விடாமுயற்சியோட போராடி அந்த காரியத்துல பெரிய வெற்றியை அடையக்கூடிய வல்லமை கொண்டவங்க இவங்க. நம்ம ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முடிவுல இவங்க ரொம்ப உறுதியா இருப்பாங்க. இவங்க தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்க. தன் குடும்பத்துக்காகவும் சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தியாக குணம் கொண்டவங்க. இவங்க கிட்ட சுயநலங்கிறது துளி கூட இருக்காதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும், முன்னேறணுங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்க. இவங்க வாழ்க்கையில ஒரு இலக்க, அதாவது ஒரு டார்கெட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த இலக்க அடையறதுக்காக இரவு பகல் பார்க்காம கண் உறக்கம் இல்லாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில அந்த இலக்குல ஜெயிச்சும் காட்டுவாங்க. இவங்க கிட்ட உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார அப்படிங்கிற எந்த பாகுபாடும் கிடையாதுங்க. எல்லாரையும் சமமா பாப்பாங்க, சமமா பழகுவாங்க. யார் வந்து உதவி கேட்டாலும் யோசிக்காம செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. ராசி நட்சத்திரங்கள் மற்றும் நட்பு ராசிகள். நம்ம ரிஷபராசியில எந்தெந்த நட்சத்திரங்கள் வருதுன்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள், ரோகிணி முழுமையாக மற்றும் மிருகசீரிஷம் முதல் இரண்டாம் பாதங்கள். இவங்க எல்லாரும் நம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி நமக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, மிதுனம், மகரம், கன்னி மற்றும் கும்பம். இவங்க எல்லாரும் நம்ம ராசிக்கு ரொம்பவே அணுக்கமானவங்க.
ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டமான சூழல்ல பிறந்திருந்தாலும் சரி, எவ்வளவோ ஏழ்மையில இருந்தாலும் சரி, விடாமுயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில ஒரு உன்னதமான இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு நம்பி உழைக்கிறவங்க. மத்தவங்க என்ன சொன்னாலும் இவங்க பயப்பட மாட்டாங்க. தன்னோட உழைப்புக்கு எப்ப வெற்றி கிடைக்குமோ அது வரைக்கும் ஓயாம உழைப்பாங்க. அந்த உழைப்புக்கு ஏத்த பலன் அப்படிங்கறது இப்போ உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கப் போகுதுங்க. உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலகட்டம். இன்னைக்கு இந்த வீடியோல ஜோதிட ரீதியா என்ன நடக்கப் போகுது, வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்னு தெளிவா பார்க்க போறோம். ரிஷபராசிங்கிறது நில தத்துவத்தை சேர்ந்தது. அதாவது ஸ்டெபிலிட்டி மற்றும் செல்வம் இதையெல்லாம் அடையாளமா கொண்ட ராசி. சுக்கிரனின் பிள்ளைகளான இவங்க அழகு, கலை, ஆடம்பரம் இது மேல அதிக நாட்டம் கொண்டிருப்பாங்க. பாறையைப் போல மன உறுதி கொண்டவங்க இவங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம் ரிஷபராசியின் வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான காலகட்டம். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டோட நடுப்பகுதியில சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு மாறுகிறார். இது உங்களுக்கு ஏழரை சனியோட தொடக்கத்தை குறிக்குது. ஆனா பயப்பட வேண்டாம். ரிஷபராசிக்கு சனி பகவான் ஒரு விசேஷமான நண்பர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல குரு பகவான் உங்களுக்கு நல்ல செல்வத்தை அள்ளி வழங்குவாரு. ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி எட்டிலிருந்து உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட நடுப்பகுதியில ராகு பத்தாம் வீட்ல அமர்றதால தொழில்ல பதவி உயர்வு, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கும். அதுக்காக நீங்க இன்னும் கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியிருக்கும். ஈராயிரத்து இருபத்தி ஆறு ஜூன் இரண்டாம் தேதி குரு பகவான் கடகராசிக்குள்ள நுழையறாரு. இதனால உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். குரு உச்சம் பெற்று மூன்றாம் வீட்ல அமர்றதால தொழில் சிறக்கும், திருமண யோகம் கைகூடும், வருமானம் பெருகும், புதுசா சொத்துக்கள் வாங்குவீங்க. ஆனா அப்பாவோட சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அத மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. டிஜிட்டல் பிசினஸ், மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலான மாற்றங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூன்றாம் தேதி சனி பகவான் பதினொன்றிலிருந்து பனிரெண்டாம் வீட்டுக்கு வருவதால் ஏழரை சனியோட முதல் கட்டம் விரய சனியா தொடங்குது.
மேஷத்துல சனி நீசம் அடைஞ்சாலும் ரிஷபராசிக்கு இது ஒரு மறைமுக ராஜயோகத்தை உருவாக்கும். சில நேரங்கள்ல எதிரிகள் தொல்லை தரலாம், பொய்யான குற்றச்சாட்டுகள் வரலாம், கோர்ட் கேஸ்ன்னு கூட போகலாம். ஆனா நீங்க உண்மையான வழியில இருந்தீங்கன்னா ஒரு தலைவரைப் போல உயர்ந்து நிப்பீங்க. வீண் செலவுகள் வரும், ஆனா அதை திட்டமிட்டு சமாளிக்கணும். ஷேர் மார்க்கெட் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு லாபகரமான காலமாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை வீட்டை அழகுபடுத்துறதுல, புதுப்பிக்கிறதுல கவனம் செலுத்துவீங்க. இராயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரிக்குப் பிறகு குடும்பத்துல மாமியார் மருமகள் உறவுல கொஞ்சம் கசப்புகள் வரலாம். அந்த நேரத்துல தியானம், இறை வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு மன அமைதியை தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலான சூழல். இந்த காலத்துல செலவுகள் அதிகரிச்சாலும் உங்க குடும்பத்தை ஒரு நிதி அமைச்சர் போல இருந்து நீங்க தான் காப்பாத்துவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி சனி முழுமையா பனிரெண்டாம் வீட்ல நிலை பெறுவாரு. அப்போ கொஞ்சம் வேலைப்பளு அதிகமா இருக்கும். உங்களுக்கென்று நேரம் ஒதுக்க முடியலையேன்னு தோணும். மன அழுத்தம், கால்வலி, தூக்கமின்மை வரலாம். அதனால உடல் நலத்துல அக்கறை காட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் மாசம் ராகு எட்டாம் வீட்டுக்கு வர்றது மூலமா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். புகுந்த வீட்டார்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா பேசணும். ரிசர்ச், அதாவது ஆராய்ச்சி துறையில இருக்கிறவங்களுக்கு ராகு நல்ல ஞானத்தை தருவாரு. வர்ற ரெண்டு வருஷம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுது. நல்லா சம்பாரிச்சு தொழில விரிவுபடுத்துங்க. பழைய தேவையில்லாத பழக்கங்களை விட்டுடுங்க. ஒழுக்கமா இருங்க. சனி பகவான் உங்கள ஒரு ராஜாவா மாத்திட்டு தான் போவாரு. ஆன்மீக பரிகாரங்கள் மற்றும் நற்பலன்கள். இந்த வீடியோவை உங்க ரிஷபராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மனசுல எப்பவும் நல்லதையே நினைங்க. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேறணும்னா முழு மனசோட திட்டமிட்டு உழைக்கணும். அப்படி உழைச்சா நிச்சயமா உங்க எல்லா ஆசைகளும் நிறைவேறும். பதினாறு செல்வங்களையும் பெற்று வாழணுங்கிறது தான் நம்ம எல்லாருடைய விருப்பமும். அதுக்கான போராட்டம் தான் இந்த வாழ்க்கை. குலதெய்வம் எங்கேயோ இருக்குன்னு கவலைப்படாதீங்க. உங்க வீட்ல ஒரு விளக்கு ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வம் இருக்குன்னு நினைச்சு கும்பிடுங்க. குலதெய்வம் காக்கும், குலமம் தழைக்கும். முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுங்க, அப்புறம் மத்த தெய்வங்களை கும்பிடுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் விடிவு கிடைக்கலையேன்னு நினைக்காதீங்க. தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையில இருக்கிற இருட்டை நீக்கி கண்ணீரை துடைக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆண்டா அமையும். முன்னேற்றம் தெளிவா இருக்கும். பணியிடத்துல புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். வருமானம் சீரா இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். மன அமைதி கிடைக்கும். சோம்பல மட்டும் தூக்கி போட்டுட்டு நிதானமா செயல்படுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க. தோல்விக்கு இங்க இடமே கிடையாது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.